வணக்கம். இந்த காணொளியில் இலங்கை பற்றி ஒரு முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இலங்கையில் இப்போது அண்மை காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு வேட்டை அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பரபரப்பாக உலக நாடுகளை இப்போது இந்த விடயம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசுபொருளாக ஒவ்வொரு நாட்களுமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கிறது. அதுதான் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போதைப் பொருள் மாஃபியா, போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், அதே நேரத்தில் வந்து போதைப் பொருள் பயன்படுத்துகின்றவர்களுடைய கைது தொடர்பான விடயங்கள் வந்து ஒவ்வொரு நாட்களுமே ஒரு பரபரப்பினை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். போதையற்ற ஒரு நாடு அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்திலே ஒவ்வொரு நாட்களும் ஒரு வேட்டை போன்றுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய அத்தனை மாகாணங்களிலும் இருந்து போதைப் பொருட்கள், போதைப் பொருள் டேப்லெட்டுகள், அதே போல போதை சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான விடயங்கள் ஒவ்வொரு நாட்களுமே இலங்கையினுடைய அனைத்து மாகாணங்களில் இருந்து போதைப் பொருட்கள், அது கஞ்சாவாக இருக்கலாம், ஐஸ் போதைப் பொருளாக இருக்கலாம், ஹெரோயினாக இருக்கலாம், அதே போல குஷ்ரக போதைப் பொருட்களாக இருக்கலாம், இப்படி எத்தனை எத்தனை போதைப் பொருட்கள் எல்லாம் உலகில் இருக்கிறதோ அத்தனை போதைப் பொருட்களினுடைய மிகப்பெரிய ஒரு மாஃபியாவாக இலங்கை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வேட்டை தான் இப்போது அதை இல்லாமல் ஆக்குகின்ற வேட்டை தான் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் பதினோராம் திகதி வரை இலங்கையிலே கைப்பற்றப்பட்டிருக்கின்ற போதைப் பொருட்கள் தொடர்பான விடயங்களை போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. இவ்வளவு போதைப் பொருட்கள் இலங்கையிலே இதுவரை பிடிபட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் இன்னும் பிடிபடாமல் எத்தனை கிலோ கணக்கில் இருக்கும் அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். ஆனால் ஒவ்வொரு நாட்களும் அது தொடர்பான வேட்டைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இப்போது பார்க்கின்ற பொழுது வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம் இந்த போதைப் பொருளினுடைய ஒரு தாயகமாக இப்போது வந்து வெளி உலகுக்கு காட்டப்படுகிறதா அல்லது வந்து ஏற்கனவே இருந்த விடயத்தை இப்போது கண்டுபிடித்து சொல்கிறார்களான்னு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கிறது. ஏற்கனவே யாழ்ப்பாணம் அப்படின்னு சொன்னாலே கலாச்சாரத்திற்காக இருக்கலாம், தமிழுக்காக இருக்கலாம், பல்வேறுபட்ட விடயங்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் அப்படின்னு சொன்னாலும் தமிழர்கள் என்று சொன்னாலும் யாழ்ப்பாணம் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுவது. இலங்கை என்று சொன்னாலே அது யாழ்ப்பாணம். அப்படிப்பட்ட யாழ்ப்பாணத்திலே இப்போது யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே போதைப் பொருள் என்ற ஒரு பெயர் தான் உலக அரங்கிலே அடிபட்டு கொண்டிருக்கிறது. இப்ப பார்ப்போம், இந்த வருடத்தில் இதுவரையான அந்த காலப்பகுதிக்குள்ளே எத்தனை ஆயிரம் போதைப் பொருள் மாத்திரைகள், எத்தனை கிலோ கணக்கில் என்னென்ன போதைப் பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது போலீசாரால் அப்படின்னு சொல்லி. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஆயிரத்து நானூற்றி தொன்னூற்றி மூன்று கிலோ ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கஞ்சா பதினையாயிரத்தி ஐநூறு கிலோ கைப்பற்றப்பட்டிருக்கிறது. முப்பத்தி இரண்டு தசம் ஆறு கிலோகிராம் கொகைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோ ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்போது அண்மைய நாட்களாக அடிபடுகின்ற ஒரு போதைப் பொருள் என்று சொன்னால் இது ஐஸ் போதைப் பொருள். ஏனென்று சொன்னால் இலங்கையிலே போயிட்டு ஐஸ் என்று கேட்கிறது கூட பயமாக இருக்கிறது. ஒரு படம் ஐஸ் பழம் பண்ற, ஐஸ்கிரீம் பண்றது கூட நாங்கள் ஷோர்ட்டாக யூஸ் பண்ற வந்து ஐஸ் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கடைகளில் போயிட்டு இந்த ஐஸ் என்ற பொருளை, ஐஸ் என்ற வார்த்தையை கதைக்கவே பயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு இந்த ஐஸ் போதைப் பொருளினுடைய தாக்கம் இலங்கையில் அனைத்து மாகாணங்களிலும் இருக்கின்ற குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே அதிகமான ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த போதைப் பொருட்களை மாத்திரைகள் வடிவிலே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே வந்து நாற்பது லட்சம் போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதை மாத்திரைகள் வந்து சாதாரணமாக நாங்கள் பார்மசியில் வேணலாம் அமெக்சிலின் டேப்லெட் இருக்கும், அந்த டியூப் அப்படி அடைக்கப்பட்டிருக்கும், அதற்குள்ளே தான் அந்த போதை பொருளை வந்து வைத்து அந்த மாத்திரைகளை விற்பனை செய்கிறார்கள். ஆகவே இவ்வளவும் இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து நவம்பர் மாதம் பதினோராம் தேதி வரை போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களாக இருக்கிறது. பாருங்க, இதுவரை காலமே இவ்வளவு அப்படின்னு சொன்னால் இன்னும் எவ்வளவு இருக்க போகிறது அப்படின்றது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். இன்றைய சமுதாயம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த போதை என்ற ஒன்றை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. திட்ட தெளிவாக தெரிகிறது. இதை வேண்டுமென்றே போதைப்பொருள் மாஃபியா குழுக்கள் வந்து இளைஞர்கள் மத்தியிலே இந்த போதைப் பொருளினுடைய பாவனையை வந்து அதிகமாக விதைத்திருக்கிறார்கள். அந்த விதைகளை களைந்து எடுக்கின்ற நடவடிக்கையினை இப்போது இலங்கை அரசாங்கம் மும்முரமாக மேற்கொண்டிருக்கிறது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒவ்வொரு நாட்களுமே போதைப்பொருள் பயன்படுத்துகின்றவர்கள், போதைப்பொருள் கடத்துகின்றவர்கள் கைதாகி கொண்டே இருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்திகளை ஒவ்வொரு நாட்களுமே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கேட்டு தெரிந்திருப்பீர்கள். இது வந்து இலங்கையில் ஒரு மாகாணம் விடாமல் அத்தனை மாகாணங்களிலும் இருக்கிறது என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம். ஆகவே எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் எதை நோக்கி பயணிக்கின்றார்கள், எதிர்கால சந்ததியினருக்கு என்னத்தை கொடுக்க போகிறோம், போதையற்ற ஒரு நாட்டை வழங்கப் போகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வியிலே தான் இப்போது எல்லோருமே இருக்கிறார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே வந்து இலங்கை அரசாங்கத்தினால் வந்து ரட்டம ஏக்கட்ட முழு நாடும் ஒன்றாக என்ற ஒரு துணைப்பொருளிலே இந்த போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இன்னும் வேகமாக போலீசாருக்கு அத்தனை விதமான பவரும் வழங்கப்பட்டு இப்போது அதிகமான கைது நடவடிக்கைகள், அதிகமாக சோதனைகள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே அனைத்து பாகங்களிலும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே போதையற்ற ஒரு உலகை நோக்கி எங்களுடைய அடுத்த தலைமுறையினரை நாங்கள் வழிநடத்த வேண்டும்.